கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்காவில் 2 வழக்குகள். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். இலங்கையின் பாதுகாப்பு முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்காவில் இருவேறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பு தெரிவிக்கின்றது. சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜஸ்மின் ஜூசா இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த தகவலை கூறியிருக்கின்றார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்டமைக்கு பாதுகாப்பு முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச பொறுப்பு கூற வேண்டும் என தெரிவித்து லசந்த விக்ரமதுங்கவின் மகளான அஹிம்சா விக்ரமதுங்கவினால் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க கலிபோர்னியா நீதிமன்றில் சிவில் வழக்காக இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பாதுகாப்பு முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக தமிழ் இளைஞர் ஒருவரும் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பு தெரிவிக்கின்றது. கனடா பிரஜையான ரோயி சமதானம் 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கொழும்பில் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டிருந்ததாகவும் 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தியே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிடுகின்றது. பாதுகாப்பு முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச அமெரிக்காவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கலிபோர்னியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள கோத்தபாய ராஜபக்ச தனியார் விசாரணை குழு ஒன்றின் மூலம் கண்டறிந்து இந்த அறிவித்தலை கையளித்ததாகவும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கோத்தபாய ராஜபக்ச போட்டியிட வேண்டுமென்றால் தனது அமெரிக்க பிரஜா உரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ள சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜஸ்மின் சூசா அவரை விசாரணையில் சிக்க வைக்கும் இறுதி தருணம் இதுவென சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாங்கள் பார்த்த விடயம், கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்காவில் 2 வழக்குகள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்த்திருந்தோம். பொறுத்திருந்து பார்ப்போம் வழக்கு எப்படி செல்லும் என்று.